காதல அழகா சொல்ற சின்னம் tajmahal. அந்த tajmahalக்கு பின்னால இருக்கிற சோகம் எவ்வளவு அப்படின்றத கவிஞர் pavijay தன்னோட உடைந்த நிலாக்கள் பார்ட் 1ல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அதுல மும்தாஜ் இறந்ததுக்கு அப்புறம் ஷாஜஹான் எவ்வளவு வேதனையில இருந்தாரு அப்படின்றத ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப அழகாவும் சொல்லியிருப்பாரு. வேதனையோட உச்சத்துல இருந்த ஷாஜஹான் தன்னோட மனைவிக்கு ஒரு கல்லறை கட்ட ஆசைப்பட்டு தன்னோட நாட்டுல இருக்கிற கட்டட வரைபட வல்லுநரான தன்னோட நாட்டுல இருந்த கட்டட வரைபட வல்லுநரான ஹரின் அப்படின்ற இளைஞனை தன்னோட சபைக்கு வர சொல்லி அந்த கல்லறைக்கு பிளான் போட்டு எடுத்துட்டு வர சொல்லி ஆர்டர் கொடுக்கறாரு. அந்த இளைஞனும் பிளான் போட்டு எடுத்துக்கிட்டு வரான். அவனோட வரைபடம் ரொம்ப அழகா இருக்கு, பார்க்க ஆசையா இருக்கு. ஆனா அதுல கொஞ்சம் கூட சோகம் தெரியல. மறுபடி அவனை கூப்பிட்டு, இது நல்லா இருக்கு, ஆனா சோகம் தெரியல ஹரின், வேற பிளான் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. மறுபடி ஹரின் வரைஞ்சுக்கிட்டு வர்ற எல்லா டிராயிங்ஸ்லயுமே சோகம் மட்டும் இருக்கு, ஆனா அதுல கொஞ்சம் அழகு குறையுது. இத பார்த்த ஷாஜஹான் ரொம்ப கோபப்பட்டு ஹரினை திட்டி மறுபடி ஒரு ஆர்டர் கொடுக்கறாரு. அந்த ஆர்டர்ல ஷாஜஹான் என்ன சொல்றாருன்னா, அடுத்ததா நீ கொண்டுட்டு வர்ற டிராயிங் நல்லா இல்லை அப்படின்னா உன்னோட தலை துண்டிக்கப்படும் அப்படின்னு தீர்க்கமா சொல்லி அனுப்பிடுறாரு. இப்போ ஹரின் வீட்டுக்கு வர்றான். இந்த விஷயம் ஹரினோட இளம் மனைவியான திலோத்திக்கு தெரிய வருது. இதை கேட்ட உடனே திலோத்தியோட உடம்பு நடுங்குது. என்ன செய்யறதுன்னு திலோத்திக்கு தெரியல. திலோத்தி நேரடியா வந்து ஷாஜஹானை பார்த்து பேசுறா. அப்படி ஷாஜஹானை நேர்ல பார்த்து பேசுறப்ப திலோத்தி, இன்னும் ஒரு மாத கால அவகாசம் ஹரினுக்கு கொடுங்க, அதுக்கு பிறகு அவர் எடுத்துக்கிட்டு வர்ற டிராயிங்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறா. அதுக்கு ஷாஜஹான் சரின்னு சொல்லி திலோத்தியை வீட்டுக்கு அனுப்புறாரு. திலோத்தி கலக்கத்தோட வீட்டுக்கு வர்றா. வீட்டுக்கு வந்ததும் அந்த சம்பவத்தை அப்படியே மறந்துட்டு ஹரின் கூட ரொம்ப சந்தோஷமா, சந்தோஷம் திகட்ட திகட்ட ரெண்டு பேரும் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஹரினோட காதல்ல திலோத்தியும் திலோத்தியோட அழகுல ஹரினும் ரொம்பவே மயங்கி போய் ரெண்டு பேரும் ரொம்ப அழகான வாழ்க்கையை வாழ்றாங்க. ஒரு மாத காலமும் எப்படி ஓடுச்சுன்றதே தெரியல. திகட்ட திகட்ட அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹரின் திலோத்தியோட காதல்னாலையும் திலோத்தி கூட வாழ்ற அந்த நாட்கள்லையும் எல்லாத்தையும் மறக்கிறான். ரொம்பவே சந்தோஷம் மறக்கிறான். தன்னோட பெயிண்டை மறக்கிறான், ப்ரஷ்ஷை மறக்கிறான், டிராயிங்ஸை மறக்கிறான், ஷாஜஹானோட ஆர்டரை மறக்கிறான், மும்தாஜோட மரணத்தை மறக்கிறான். இப்படி எல்லாத்தையுமே மறந்துட்டு திலோத்தி கூட மட்டும் திலோத்தியோட சிந்தனையிலையும் அன்புலையும் காதல்லையும் திகட்ட திகட்ட அவனோட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கான். 30 நாள் எப்படி ஓடுச்சுனே தெரியாத அளவுக்கு ஓடி முடியுது. 30வது நாள் கடைசியில ஹரின் தூங்கி எழுந்ததும் அவன் பக்கத்துல திலோத்தி இல்லை. திலோத்தி இல்லை அப்படின்றதையே அவனால ஏத்துக்கவே முடியல. திலோத்திக்கு பதில திலோத்தி எழுதின லெட்டர் ஒன்று இருக்கு. அதை எடுத்து அவன் வாசிக்கிறான். அந்த லெட்டர்ல திலோத்தி இந்த மாதிரி எழுதியிருப்பா. அன்பே ஹரின், ஷாஜஹானுக்கும் மும்தாஜுக்கும் இடையிலான காதல் உனக்கும் எனக்கும் இடையில இருக்கு. அதனால நீ வரைகிற எல்லா ஓவியத்திலையும் அழகு, காதல், காமம் இப்படி எல்லாமே இருக்கு. ஆனா சோகம் கொஞ்சம் கூட இல்லை. மும்தாஜ் இல்லாத ஒரு உலகம் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சா மட்டும்தான் அந்த ஓவியத்துல காதலோடு சேர்ந்து சோகமும் உனக்கு கிடைக்கும். அப்படி அந்த சோகத்தை நீ உணரணும்னா மும்தாஜ் போலவே நானும் இல்லாம போறப்பதான் உனக்கு அந்த சோகம்ன்ற உணர்வு கிடைக்கும். அப்பதான் உன்னோட ஓவியத்திலையும் அந்த சோகத்தை உன்னால கொண்டுட்டு வர முடியும். அதனால உன்னோட திலோத்தி மும்தாஜ் கிட்ட போறேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறதா ரொம்ப அழகா அவர் சொல்லியிருப்பாரு. கடைசியா முடிக்கிறப்போ உன்னோட ஓவியத்துக்காகவும் உன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காகவும் நான் நைல் நதியில கலந்துடுறேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பா. அப்ப அவனுக்கு காதலும் சோகமும் சேர்ந்து கிடைக்குது. காதலும் சோகமும் கலந்த ஒரு ஓவியத்தை வரைஞ்சு ஷாஜஹான் கிட்ட கொடுக்க சொல்லிட்டு திலோத்தியோட அவனும் போய் நைல் நதியில கரைஞ்சிட்டதா குதிச்சிட்டதா pavijay ரொம்ப அழகா முடிச்சிருப்பாரு. இத ரொம்ப அழகான தனக்கே உரிய காவியத்தோடையும் கவிநயத்தோடையும் படிக்க படிக்க மறக்க முடியாத ஒரு காதலை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு pavijay.